ஒரு வழியாக நடிகர் vijay அரசியல் கட்சி தொடங்கிட்டாரு. தமிழக வெற்றி கழகம்னு கட்சிக்கு பேர் வச்சுட்டாரு. vijay ரசிகர்களுக்கோ ரசிகைகளுக்கோ கட்சி தொடங்கியதும் vijay வெளியிட்டிருக்கிற அறிக்கை, vijay அளவுக்கு ரொம்ப நல்லவர், நல்ல அரசியல் தலைவர், இப்போ இருக்கிற சூழ்நிலை இந்த உலகத்தில் யாரும் இல்லைங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தியிருக்கும். சினிமா ரசிகர்களை பொறுத்த மட்டிலும் தங்களுடைய ஹீரோ மேலே இருக்கிற அன்பு, பாசம், வெறி எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு அபரிமிதமான நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கும். தமிழ்நாட்டில் vijay ரசிகர்களோட எண்ணிக்கை, அவரோட அபிமானிகளோட எண்ணிக்கை, திமுக அதிமுக ரெண்டுக்கும் மாற்றா ஒரு தலைவர் வரணுங்கிற எதிர்பார்ப்போடு இருக்கிறவங்களோட எண்ணிக்கைன்னு கூட்டி கழிச்சு பார்த்தா அப்படி ஒன்றும் மலைக்கிற அளவுக்கு விஜய்க்கு சாதகமாக இல்லை. ஏன்னா திமுக கட்சிக்காரங்க உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அதிமுக கட்சிக்காரங்க ரெட்டை இலைக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இந்த சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி ஆதரவாளர்களும் கூட அவங்க கை காட்டுறவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. இதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். மற்றபடி ஹீரோ இமேஜுக்கோ விஜயோட அரசியல் கொள்கைக்கோ சட்டுன்னு மயங்கி அவர் பின்னால் போயிடுவாங்கன்னு உறுதியாக சொல்ல முடியாது. சினிமாவில் நிஜத்தில் நல்ல ஒரு இமேஜ் இருந்த கேப்டன் விஜயகாந்தாலும் அவர் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அரசியலில் தனிச்சா நின்று பெருசாக சாதிக்க முடியலை. அதாவது தமிழ்நாட்டோட முதலமைச்சராக முடியலை. ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம்னு vijay சொல்றது திராவிட கட்சிகளைத்தான், திராவிட மாடல் ஆட்சியைத்தான். சாதி மத பேதங்கள் வாயிலா பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம்னு vijay குறிப்பிடுறது பாஜகவைத்தான். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆண்டு கொண்டிருக்கும் கட்சிகள் மக்களோட முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டைகளாக இருக்குதுன்னு ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு. ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்காக குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மைன்னு vijay சொல்றாரு. எனக்கு பெயர் புகழ்னு எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்தவரையில் இன்னும் முழுமையாக உதவணுங்கிறதே எனது நீண்டகால எண்ணமும் விருப்பமும் ஆகும்னு அறிக்கையில் vijay உருகியிருக்காரு. ரசிகர்களோட விசில் சத்தத்துக்கு மத்தியில் ஒரு ஹீரோவா காலம்புறாவும் நடிச்சுக்கிட்டே இருக்கிற மார்க்கெட் உள்ள நடிகராக இருந்தும் நடிப்பை விட்டுட்டு மக்களுக்காக இறங்கி வந்து அரசியல் பண்ண போறாருன்னா நிச்சயம் விஜயை வரவேற்கணும். அதே நேரத்தில் விஜயை காட்டிலும் பன்மடங்கு பேரும் புகழுமா சினிமாவிலையும் அரசியலையும் வெற்றி கொடி நாட்டிய எம்ஜிஆரையும் அவரோட கொள்கையையும் இங்கே நினைவு கூர்ந்தே ஆகணும். அதிமுக கட்சி ஆரம்பித்ததும் ஆற்றிய முதல் உரையில் mgr என்னென்ன சொன்னார் தெரியுமா? ஆட்சியை நடத்தும் பொறுப்பில் அமர்கின்றவர்கள் வல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். மக்களின் பிரதிநிதிகளாக ஆட்சிக்கு வருபவர்கள் அரசில் இடம்பெறுவர் தூய்மையானவராக, தொண்டுள்ளம் கொண்டவர்களாக, ஏழை எளிய மக்களின் தோழர்களாக, எடுத்தேன் கவிழ்த்தேன் என பேசாதவர்களாக, அரசியல் அதிகாரம் என்பது மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பே தவிர மக்களை ஆட்டிப்படைக்கும் உரிமை தரும் சாதனமாக பயன்படுத்தாமல் மக்களோடு மக்களாய் மக்களின் தொண்டர்களாய் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் நமக்கு அளித்த அரசியல் நெறியாகும். மக்களுக்கு தூய்மையான ஆட்சியை, மக்களுக்கு நெருக்கடி இல்லாத ஆட்சியை, ஏழை எளிய மக்களின் தோழமையான ஆட்சியை, படித்தவர்கள் போற்றும் பண்புமிக்க ஆட்சியை, நாடு போற்றும் நல்லாட்சியை அளித்து காட்டுவோம் என சபதம் ஏற்று அதற்காக தியாகங்களை ஏற்று தியாக மறவர்களை படை வீரர்களாக கொண்டதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கும் அரசு அனைத்து சமுதாய மக்களின் உயர்வு தாழ்வுகளை ஒழித்து தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை சமுதாயத்திலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் அரசியலிலும் உயர்த்த பாடுபடும். தொழிலாளர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், கைத்தறி நெசவாளர்கள் வேதனையை போக்க உழைக்கும். சக்திக்கேற்ற உழைப்பு, தேவைக்கேற்ற வசதி என்ற சமதர்ம பொருளாதார சித்தாந்த கொள்கையை முன்னெடுக்கும் வகையில் திட்டங்கள் தீட்டப்படும்னு எளிய மக்களை கவர்ற மாதிரி mgr பேசியிருந்தார். தமிழ்நாட்டு அரசியலில் அறிக்கை விடுறதும் பேசுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனானப்பட்ட எம்ஜிஆரே அரசியலில் அவர் சொன்னதை எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்த முடியலை. அவரோட ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடலை. ஆனாலும் மக்கள் எம்ஜிஆரை மலை போல நம்பினாங்க. இன்னைக்கும் எம்ஜிஆரை தெய்வமாக கும்பிடுறாங்க. இப்போ vijay விஷயத்துக்கு வருவோம். சாக்கடைன்னு பலரும் விமர்சித்த அரசியலுக்குள்ள துணிச்சலாக அவர் மொத அடி எடுத்து வச்சிருக்கிறத வரவேற்போம். அறிக்கையில் சொல்லியிருக்கிற மாதிரி vijay நூற்றுக்கு நூறு நடப்பாருன்னு நம்புவோம். ஆனால் vijay பின்னால் இருக்கவங்க அந்த அளவுக்கு ஒத்தானவங்களா இருப்பாங்களா? சந்தேகம் வர்றது இயல்பு தான். இந்த சந்தேகம்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை அரசியலுக்கு வரவிடாமல் தடுத்துச்சு. அரசியலே வேணாம்னு தலைதிருக்க ஓட வச்சுச்சு. நூறு இளைஞர்களை என்னிடம் தாருங்கள், பாரத தேசத்தை மாற்றி காட்டுகிறேன்னு அறைகூவல் விடுத்தார் புரட்சியாளர் விவேகானந்தர். இளைய சமூகம்தான் ஒரு நாட்டின் எதிர்காலம்னு ஆணித்தரமாக நம்பினாரு. அவர் கேட்ட நூறு இளைஞர்கள் அந்த காலத்திலே அவருக்கு கிடைக்கவில்லை. பாரத தேசத்தை அவரால் மாற்றவும் முடியவில்லை. அறிக்கையில் vijay சொல்லியிருக்காரு, என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள என் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, அது என் ஆழமான வேட்கை. அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன்னு விஜயும் அறைகூவல் விடுத்திருக்காரு. நாட்டுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சா, அரசியல் நல்லபடியாக நடந்துக்கிட்டா யாராயிருந்தாலும் ரத்தின கம்பளம் விரித்து மக்கள் வரவேற்பார்கள்.